ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற சில கிச்சன் டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த தோலை கட் பண்ணி நம்ம வேஸ்ட்டில் போட்டுருவோம். அப்படி போடாமல் உருளைக்கிழங்கு தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்ணாடியில் சில அழுக்கெல்லாம் ரொம்ப கெட்டியாக படிஞ்சு இருக்கும், எப்படி தொடச்சாலுமே அது போகாது. அந்த மாதிரி இருக்கிற கண்ணாடியில் உருளைக்கிழங்கு தோலோட சதை பகுதியை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட அழுக்கானாலும் ஈஸியாக போயிடும், கண்ணாடியும் பளிச்சினி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இஞ்சியை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இஞ்சியை வாங்கிட்டு வந்ததும் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடுங்க, ஏன்னா அதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கோங்க.
கழுவுன இஞ்சை ஒரு காட்டன் துணி வச்சோ இல்லைன்னா ஒரு டிஷ்யூ வச்சோ நல்லா ஈரத்தை தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட ஈரம் எடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இனி இதை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் அந்த இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாடவும் செய்யாது, அழுகவும் செய்யாது, காஞ்சும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நைட்டு அதிகமாக அந்த மடை வழியாக தான் கிச்சனுக்குள்ளே கரப்பான்பூச்சி மற்ற பூச்சிகளெல்லாம் வரும். அப்படி வராமல் இருக்க பாத்திரங்களெல்லாம் கழுவிட்டு சிங்கை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அதை நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த மடையை சுற்றி முகத்துக்கு போடக்கூடிய எந்த பவுடர்னாலும் தூவிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் தூவிட்டு ஏதாவது ஒரு மூடியாலேயோ இல்லைன்னா சிரட்டையாலேயோ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு எந்த பூச்சிகளும் கிச்சனுக்குள்ளே வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணும்போது குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பெரிய முருங்கைக்காயாக இருந்தால் நாலாக கட் பண்ணிக்கோங்க, சின்ன முருங்கைக்காயாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா முருங்கைக்காயையும் கட் பண்ணிவிட்டு ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் அதை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நைட்டு கடலை ஊற வைக்க மறந்துட்டீங்க, உடனே சமையலுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு என்ன கடலை ஊற வைக்கணுமோ அந்த கடலையை அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தால் மூடி வச்சுருங்க. அரை மணிக்கூர்லேருந்து ஒரு மணிக்கூர் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த கடலை அழகாக ஊறி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுற தூளுப்பு அந்த அளவு நல்லது கிடையாது. வீட்டிலேயே நம்ம தூளுப்பு ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. அதுக்கு கடாய் சூடு பண்ணிவிட்டு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் வறுத்த உப்பை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச உப்பை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய பென்னு முடியை தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கெட்டில் மசாலாவோ பருப்போ வாங்கும்போது அதை பாக்ஸில் கொட்டிட்டு சில வேளை கொஞ்சம் பேக்கெட்டில் மீந்துடும். அதை அப்படியே வச்சோன்னா உள்ளே காற்று போய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அப்படி ஆகாமல் இருக்க பேக்கெட்டை நல்லா மடக்கிட்டு பென்னு மூடியால் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உள்ளே காற்று போகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.